பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டோமே, அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு போனோமா? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது வளர்ச்சி நிறைந்தது. ஆவிக்குரிய வாழ்க்கை எப்பவுமே எப்படி? வளர்ச்சி நிறைந்தது. ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது. வசனம் சொல்லுது, அவர்கள் மகிமையின் மேல் மகிமை அடைந்து பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். அடுத்த அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல நீங்க போதுன்ற திருப்தி உங்க ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ள வந்துருச்சுன்னா நீங்கள் செத்துட்டீங்கன்னு அர்த்தம் ஸ்பிரிச்சுவலி. புரியுதா நான் சொல்றது? ஸ்பிரிச்சுவாலிட்டி நம்ம என்ன ஆயிட்டோம், அந்த இடத்துல சாக தொடங்கிட்டோன்னு அர்த்தம். ஆனால் ஸ்பிரிச்சுவலி வளர்ந்துட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, மோசே முட்செடியில் ஆண்டவரை பார்க்குறாரு. இதுவே மகா மேன்மையானது. மகா மேன்மையான நம்ம லைஃப்பில் முட்செடியில் ஆண்டவர் அந்த அவியாத முட்செடியை பார்த்துருக்குறோமா? நம்ம பார்க்குறதெல்லாம் எரிஞ்சு போகிறது தான் பார்த்துருக்குறோம் இல்லையா? நம்ம பார்க்குற எல்லாமே என்னவாயிடுது? எரிஞ்சு போயிடுது. எரியாத முட்செடியை பார்க்குறாரு. இதுவே இருக்கிறதுலே பயங்கரமான விஷன். சரி, ஓகே. அடுத்து ஆண்டவர் சொல்கிறாரு, மலைக்கு மேலே ஏறி வான்றார். அங்கே போகிறாரு, அது ஒரு விஷன். அதுக்கப்புறம் ஒரு மேகம், ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை குறித்த பயம் அவர்களுக்கு உண்டாகும்படி நான் என்னுடைய மகிமையெல்லாம் அவர்களுக்கு காட்டப் போகிறேன், நீ மலைக்கு மேலே வா. வந்தார். இப்போ ரெண்டாவது ட்ரிப்பு, ஒரு கரு மேகம் வந்து மூடுது, இடி மின்னல் எல்லாம் வருது. கீழே இருக்கிறவன் பயப்படுறான், இவர் மேகத்துக்குள்ளே போயிட்டார். இது அத்தப்பட்ட மகிமை. அதான் மகிமையின் மேல் மகிமை அடைந்து. ஆனால் மோசேக்கு அது திருப்தி ஆகவே இல்லை, அவருக்கு திருப்தி ஆகலை. அடுத்து என்ன பண்ணுறாரு தெரியுமா? ஒரு இடத்துல ஆண்டவரை பார்த்து கேட்குறாரு, ஆண்டவரே நான் உம்முடைய மகிமையை பார்க்க வேண்டும். ஓ, இவ்வளோ பார்த்தி அது என்னையா பார்த்த? அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டவரே, உங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் இருக்கும், அடுத்த லெவலுக்கு என்னை கூட்டிகிட்டு போங்க. கர்த்தர் சொல்கிறாரு, இல்லை என்ன பார்க்கணுன்ற, முகமுகமாக பார்க்கணும். இப்போ ஃபார்முலாவே மாத்துறாரு. என்ன ஃபார்முலா மாத்துறாரு? என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, கண்மலை வெடிப்புண்டு, நீ அங்கே வா, கரத்தில் மூடுறேன், நான் கடந்து போகிறேன், அப்போ கூட முன்னாடி பார்க்க மாட்டேன், பின்புறத்தை பார்ப்ப. மோசே கேட்டாச்சு, பார்க்கணும்னு கேட்டாச்சு, எப்படியாவது பார்க்க வச்சிருவோம். இதுதான் மகிமையின் மேல் மகிமை அடைதல். அடுத்த அடுத்த லெவலுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி போயிட்டே இருக்கணும். அதனால தான் நான் சொல்வேன், இந்த தானியேலுடைய ஆவி நமக்கு கண்டிப்பாக வேணும். 6ஆம் அதிகாரத்தில் விளக்கத்தை கேட்க ஆரம்பிப்பாங்க ஆண்டவர்கிட்ட. 7ஆம் அதிகாரத்தில் ஆண்டவரை பார்த்து கேட்பான், இந்த 10 கொம்புகளை குறித்தும் இந்த சின்ன கொம்பை குறித்தும் நான் அரிய ஆவலாக இருந்தேன். 7ஆம் அதிகாரத்தில் கேட்டவன் சாக போகிற வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான். இந்த 1335 நாளை குறித்தும் 2300 நாளை குறித்தும் அது விளக்கம் என்ன? ஆண்டவர் கடைசியாக என்ன தெரியுமா சொல்லுவார்? பரவாயில்ல தானியேலை, ரெஸ்ட் எடு, பரவாயில்ல. ஆண்டவர் சொல்வார், நீயோ போய் என்ன செய்ய, இளைப்பாரி கொண்டு, அது முடிவு காலத்துக்குரியது. நீ என்னப்பா நீ இப்படி வேலை பார்க்குற? அதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி. இன்னைக்கு ஸ்பிரிச்சுவலி பரிசுத்த ஆவியை பெற்ற உடனே ஒரு திருப்தி.
ஆவியை பரிசுத்த ஆவியை நாங்கள் பெற்றுட்டோம், அப்புறம் அவ்வளோதான். பரிசுத்த ஆவியை பெற்று 25 வருஷம் ஆச்சு. அடுத்த லெவலுக்கு என்ன போனீங்க? அதுக்கு அடுத்த லெவல் போனீங்க. நான் மினிஸ்ட்ரியை பற்றி பேசவே இல்லை, ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டை பற்றி பேசுகிறேன். ஸ்பிரிச்சுவலி நம்ம எந்த அளவுக்கு போகணும்? இப்போ பரிசுத்த ஆவியை பெற்றவங்க அடுத்து இன்னொரு லெவல் இருக்குது, அந்த லெவலுக்கு போகணும். எந்த லெவலுக்கு போகணும்? வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க. கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். ஆவிக்குள்ளானேன்னா என்ன? 3வது வசனம் வாசிங்க.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
அமர்ந்தது. இப்போ பரிசுத்த ஆவி எனக்குள்ள வந்தார். யாருக்குள்ள? யோவானுக்குள்ள. அந்த 120 பேர்ல யார் இருக்கிறா? யோவானும் இருக்கிறார். அவருக்குள்ள வந்தார். ஆனால் வெளிப்படுத்தல் 1:10 சொல்லுது, கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்தது ஒரு காலம். இப்போ எனக்கு ஒரு 90 வயசு ஆக போகுது. யோவானுக்கு அப்போ 90 வயசு, பத்ம தீவில் 90 வயசு ஆக போகுது. இப்போ ஆவியானவருக்குள்ளே நான் வளர்ந்துருக்கிறேன். இப்போ ஆவிக்குள்ளே நான் போயிட்டேன். ஆவி எனக்குள்ளே வந்த காலம் போச்சு. இப்போ நான் என்னவாயிட்டேன்? ஆவிக்குள்ளே போயிட்டேன். என் மாம்சத்துக்குள் ஆவியானவர் இருந்தது போக ஆவியானவருக்குள் என் மாம்சம் போய்விட்டது. எனக்குள்ள ஆவியானவர் இருந்தால் நான் அவரை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு அர்த்தம். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். அவர் வந்து உணர்த்தும் போது நான் கேட்பேன், கேட்காம போவேன், கீழ்ப்படியாமல் போவேன், பின்மாற்றம் அடைவேன், பாவத்தில் விழுவேன், திருப்பி மன்னிப்பு கேட்பேன். இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இப்போ ஆவியானவர் எங்கே இருக்கிறாரு? எனக்குள்ளே இருக்கிறாரு. ஆனால் ஆவிக்கு உள்ள நான் போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் பாவமே செய்ய மாட்டேன். ஏன்னா under the control of the spirit, ஆவியானவருக்குள்ளே நான் போயிடுவேன். அதான் வசனம் சொல்லுது, கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். இதுதான் அடுத்த ஸ்டாண்டர்ட். இந்த இடத்துக்கு தான் நீங்களும் நானும் வரணும். பரிசுத்த ஆவியை பெற்றதோடையே நீங்களும் நானும் திருப்தி அடைஞ்சிட்டோம். ஆவியானவர் வந்தார், என்னை சுத்திகரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறார், க்ளீன் பண்ணுறாரு, க்ளீன் பண்ணுறாரு, க்ளீன் பண்ணுறாரு, பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறார். எப்போ வரைக்கும் க்ளீன் பண்ணுறாரு? சாவர வரைக்கும். பரிசுத்த ஆவி உனக்குள் இருக்கும்போது ஏன் உன்னால் பாவத்தை மேற்கொள்ள முடியவில்லை? ஏன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் ஆவிக்கும் மாம்சத்துக்குமான போராட்டம் என்ன செய்யுது? நடந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் பிரயாசப்படணும். நான் ஒரு காலகட்டத்தில் என்ன செய்ய போகிறேன்? ஆவிக்கு உள்ளே போயிட போகிறேன். ஆவிக்கு உள்ளே நான் போயிட்டேன்னா அதற்கு பிறகு நான் 100% ஆவியானவருடைய கண்ட்ரோலுக்கு கீழே போயிடுவேன். அப்படி போயிட்டா உங்களால் பாவம் செய்யவே முடியாது. ஏன்னா உங்கள் மாம்சத்துக்கு அப்போ வேலையே இருக்காது. உங்கள் மாம்சம் செத்தவனை போல இருக்கும். உங்கள் மாம்சம் கண்ட்ரோல்டாக இருக்கும்.
அந்த ஆவிக்குள்ளே போகிற அனுபவத்தை தான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்? ஆவிக்குள்ளாகிற அனுபவம். இப்போ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்துட்டார். அப்போஸ்தலர் நம்முடைய 2ஆம் அதிகாரத்தில் வந்துட்டார். வந்தபோது பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறாரு. பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறத அந்நிய பாஷையோ, அவங்க பல பாஷைகள் பேசுகிறாங்க, பற்பல பாஷைகள். அப்படி பேசும்போது ஜனங்கள் கேட்கிறார்கள் இல்லையா? ஆனால் ஆவிக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் தெரியுமா? வாசிங்க, 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எக்கால சத்தத்தை போல ஒரு பெரிதான சத்தத்தை கேட்டேன். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் ஆவிக்குள் ஆகும்போது முதல்ல நடக்கிற விஷயம், பரிசுத்தாவி உங்களுக்குள்ளே வரும்போது நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷையோ பற்பல பாஷையோ வியாக்கானமோ தீர்க்க தரிசனமோ எல்லாத்தையும் ஜனங்கள் கேட்பார்கள். ஏன்னா இப்போ ஆவியில் நிறைஞ்சு நீங்கள் பேசுறீங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளிருந்து பேசுகிறார். அதான் சொல்கிறாங்க. இப்போ சபையில் பேசும்போது நீங்கள் பேசும்போது பாஸ்டர் நம்ம பேசும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? பாஸ்டர் நீங்கள் பேசும்போது ஆறுதலாக இருந்துச்சு, நீங்கள் பேசும்போது கர்த்தர் எனக்கு பதில் கொடுத்தாரு, நீங்கள் பேசும்போது என்ன நடந்துச்சு, எனக்குள்ள ஒரு ஹீலிங் நடந்துச்சு, நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே வந்த ஆண்டவர் எனக்கு பதில் தந்தார். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா ஆவியானவர் பேசுகிறார். ஆனால் நீங்கள் ஆவிக்குள் ஆயிட்டா என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் பேச மாட்டீங்க, தேவன் பேசுவார், நீங்கள் கேட்பீங்க உட்காந்து. தேவன் உங்க கூட பேசுவார். இடி முழக்கத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டேன், எக்கால சத்தத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டேன், திரளான ஜனத்திரளை போல ஒரு சத்தத்தை கேட்டேன். காட் சவுண்ட் உங்களுக்கு கேட்கும். இதுதான் ஆவிக்கு உள்ளாகிற அனுபவம். ஃபர்ஸ்ட் அந்த ஆவிக்குள்ளானீங்கன்னா முதல்ல நடக்கிறது கர்த்தருடைய சத்தத்தை கேட்கலாம். கர்த்தருடைய சத்தத்தை என்ன செய்யலாம்? கேட்கலாம். எப்போ கேட்கலாம்? நீ கர்த்தரோடு கூட இருக்கும்போது அதை என்ன செய்யலாம்? கேட்கலாம். பல நேரங்களில் கர்த்தருடைய சத்தத்தை நம்ம எப்படி நினச்சிக்கிறோம்? இப்போ நாங்கள் இங்கேருந்து பேசுகிறோம் இல்லையா, இது உங்கள் கூட ஆவியானவர் பேசுகிறார். ஆனால் சத்தம் எங்களுது, பேசுறது ஆவியானவர். ஆனால் தேவன் பேசும்போது தேவனுடைய சத்தமே உங்களுக்கு கேட்கும். அதுதான் ஆவிக்குள்ளாகிற அனுபவத்தில் நடக்கிற ஒரு சம்பவம். அவன் சொல்கிறான் பாருங்க, இடி முழக்கத்தை போல ஒரு சத்தத்தை நான் கேட்டேன். பாருங்க, பவுல் போயிட்டு இருக்கிறாரு, தமஸ்குக்கு போயிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை பாருங்க, வசனம் சொல்லும், இடி முழக்கத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டேன். வாசிங்க, அந்த வசனத்தை வாசிங்க பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான்.
சத்தத்தை கேட்டான். 22:7 அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சொல்லுது, அவனே சொல்றான், நான் ஒரு சத்தத்தை கேட்டேன். வாசிங்க பார்ப்போம், 22:7.
நான் தரையிலே விழுந்தேன். அப்பொழுது, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று என்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், ஆண்டவரே, நீர் யார் என்றேன். அவர், நீ துன்பப்படுத்துகிற நசரேயனாகிய இயேசு நானே என்றார். என்னுடனே கூட இருந்தவர்கள் வெளிச்சத்தைக் கண்டு பயமடைந்தார்கள். என்னுடனே பேசினவருடைய சத்தத்தையோ அவர்கள் கேட்கவில்லை.
பேசினவருடைய சத்தத்தையோ, இதுதான் நமக்கு டிஃபரன்ஸ்.
தேவன் உங்ககிட்ட பேசும்போது கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும், கூட இருக்கிறவனுக்கு கேட்காது. நிறைய பேர் கேட்குறாங்க, வருகையில் வரும்போது எக்காலம் ஊந்துதே எல்லாருக்கும் கேட்குமா? ஆண்டவர் நினச்சா உங்களுக்கு மட்டும் கேட்கும்படி வைப்பார். ஆண்டவர் நினச்சாருன்னா உங்களுக்கு மட்டும் கேட்கும். இந்த வசனம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, 22ல் வசனம் சொல்லுது, என் கூட இருந்தவர்கள் அந்த சத்தத்தை கேட்கவில்லை. நீங்கள் ஆவிக்குள்ள ஆகும்போது கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும். அதான் ஃபஸ்ட்டு அனுபவம். ஆண்டவர் உங்களோட பேசுவார். இந்த அனுபவத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா ரெண்டாவது நீங்கள் ஆவிக்குள்ளாகும் போது என்ன வரும் பாருங்க. வாசிங்க, வெளிப்படுத்தல் 4:1-2.
இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது.
இது வரைக்கும் சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருந்தார். அடுத்த ஸ்டாண்டர்ட் என்ன தெரியுமா? பார்க்க தொடங்குகிறார். இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை நான் உனக்கு காண்பிப்பேன் வா. இதுதான் அடுத்த லெவல், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அடுத்த லெவல். எவ்வளோ நாளைக்கு நீங்கள் நடக்கிற சம்பவத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க போகிறீங்க? எவ்வளோ நாளைக்கு நீங்கள் பழைய சம்பவத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க போகிறீங்க? இன்னொன்று இருக்குது, இனி சம்பவிப்ப போவதை நான் உனக்கு காண்பிப்பேன் வா. இதுதான் ஆவிக்குள்ளாகிற அனுபவம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எத்தனையோ மகத்துவங்கள் இருக்குது, அதில் மறைக்கப்பட்ட மறைபொருள் எத்தனையோ இருக்குது. அதை கர்த்தர் நமக்குன்னே வச்சிருக்கிறார். நம்முடைய வேலை அதை போய் வாங்கிறது தான். உங்களுக்கு கர்த்தர் வச்ச பொக்கிஷம் எப்போ தொடங்குது தெரியுமா? எப்போ நீங்கள் பரிசுத்தாவியை பெற்று ஆரம்பிச்சிங்களோ அப்பத்துலேருந்தே கர்த்தர் உங்களுக்குன்னு கொஞ்சம் ட்ரெஷரை பைபிளில் வச்சுக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் பைபிளில் சொன்னது ஒன்று, ஊழியக்காரங்க நமக்கு சொல்லுவாங்க. படித்தோம், கேட்டோம், சந்தோஷமாக போனோம், அதில் ஒரு திருப்தி. அவர் பேசினார், கேட்டோம், ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு, வெரி குட். ஆனால் இதுக்கு அடுத்து ஒன்று இருக்குது, உங்களுக்குரியது பைபிளில் இருக்குது. அதை ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும். ஆண்டவரே, நான் எனக்கு வச்சதை என்ன செய்யணும்? பார்க்கணும். ஆண்டவரே முதல்ல கேட்கணும். நிறைய விஷயங்கள் ஆண்டவர்கிட்ட ஸ்டாண்டர்டில் வளரும் போது கொஞ்ச நாள் கர்த்தருடைய சத்தத்தை மட்டும்தான் நீங்கள் கேட்க முடியும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும். சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுவார், சவுலே சவுலேன்னு கூப்பிடுவார். கர்த்தருடைய சத்தத்தை யாக்கோபை பார்த்து கூப்பிடுவார். ஆண்டவர் பேசுகிற தேவன், நம்ம பேசுகிற தேவனை வச்சுருக்கிறோம். முதல்ல அவர் சத்தத்தை கேட்க தொடங்கணும். அதற்கு பிறகு ஆவிக்குள்ளே நீங்கள் வளர வளர கர்த்தர் உங்களுக்கு தரிசனங்களை காட்டத் தொடங்குவார். எந்த தரிசனம் தெரியுமா? இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை நான் உனக்கு காண்பிப்பேன்.
இதுதான் அடுத்த லெவல், உங்கள் ஆவிக்குரிய லெவல். ஆண்டவர் நமக்கு வச்சதை பார்க்க தொடங்கணும். பவுல் பாருங்க, ஆரம்பத்தில் அவருடைய சத்தத்தை கேட்டார் தானே, அவருடைய சத்தத்தை கேட்டார். உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்துல பெற்றுக்கொண்டேன் எல்லாம் கேட்டார். அடுத்த லெவலுக்கு பவுல் போறார் பாருங்க. அவருடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் இன்னும் மேலே போகுது. 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசி.
அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன்.
பரதீசிக்குள்ள போயிட்டார் பாருங்க. இப்ப அடுத்து எடுத்துட்டு போயிட்டார். இதான் செகண்ட். ஆவிக்குள்ளாகும் போது கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவார் தெரியுமா? அடுத்த லெவலுக்கு அவர் இருக்கிற இடத்துக்கு எடுத்துட்டு போவார். இப்போ பரிசுத்த ஆவியானவர் வரும்போது மேல் வீட்டு அறையில் எல்லார் மேலேயும் அவர் வந்து என்ன செஞ்சார்? இறங்கினார். ஆனால் ஆவிக்குள்ளாகும் போது என்ன ஆகும் தெரியுமா? அவர் இருக்கிற இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போய் தரிசனங்களை காட்டுவார். இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை காட்டுவார். இந்த ஸ்டாண்டர்டுக்கு வரணும். இது பவுலுக்கு மட்டும்தான் கிடையாது, யோவானுக்கு மட்டும்தான் கிடையாது. வாசிங்க 37ஆம் அதிகாரம் எசேக்கியேல் புஸ்தகம் 1வது வசனத்தை வாசிங்க. கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கில கொண்டு போய் விடு. அடுத்து வெளியே கூட்டு போயிடுவார். இது ஆவிக்குள்ளாகிற அனுபவம். அடுத்து போய் ஒரு விஷன் காட்டுவார். அவர் காட்டுற இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போவார். வெளிப்படுத்தல் 17:3 வாசிங்க பார்ப்போம்.
ஆவிக்குள் என்னை வனாந்தரத்திற்கு கொண்டு போனான்.
ஆவிக்குள் என்னை, நான் ஆவிக்குள் ஆயிட்டா தான் அடுத்த லெவல் வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு கூட்டிட்டு போறாரு. இப்போ பாருங்க, ஆவிக்குள்ளாக்கி கர்த்தர் ஒவ்வொரு இடமா என்ன செய்யறாரு? கொண்டு போறாரு. இதுதான் அடுத்த ஸ்டாண்டர்ட். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ரெண்டாவது ஸ்டாண்டர்ட். ஃபர்ஸ்ட் பரிசுத்த ஆவியை பெற்றீங்க, இது ஃபர்ஸ்ட் லெவல். ரெண்டாவது லெவல் ஆவிக்குள்ள போனீங்க, இது ரெண்டாவது லெவல்.